எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சோதிட காணொளியில் உங்களை சந்திப்பதில் ம- மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு பார்ப்போம் என்னென்னு சொல்லிச்சுன்னா, இந்த ராசி பலன் அதே நேரத்தில் வந்து இந்த சோதிடர்கள் எல்லாரும் அண்மை காலங்களில் வைத்தியராக மாறிக்கொண்டிருக்கணும். இந்த இவைகள் ஏன் வைத்தியராயினும்ன்றது வந்து எனக்கு தெரியல. நானும் ஒரு சோதிடர்ன்றது உங்களுக்கு தெரியும். இந்த சோதிடத்தில் ராசி பலன்ன்றதே வந்து ஒரு இனியில் என்ற குறைஞ்ச அளவு அமைப்பு தான். அதாவது வந்து இருபது வீதம் ஆக கூடுதலாக சொல்கிறது. இதை நான் சில வேறு காணொளிகளும் சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் வந்து இந்த தினப்பலன், தின ராசி பலன் இல்லைன்னு சொல்லி சொன்னால் மாத பலன், கிழமை பலன், மற்றது இந்த குரு பேச்சு, ராகுகேது பேச்சு, சனி பேச்சுன்னு சொல்லி இதுகள் எல்லாத்துக்கும் ஆக குறைஞ்சளவு பலன் தான் இருக்குது. அதை வந்து இப்போ முந்தி அது ஏன் வந்தது, இந்த ராசி பலன்ன்றது எப்படி வந்ததுன்னு சொல்லி சொன்னால், முந்தின காலங்களில் வந்து ஒருத்தருக்கும் சரியான பிறந்த நேரம் இருக்கிற இல்லை. அப்போ அவைகள் வந்து பிறந்தா பிறகு வந்து கிட்டத்தட்ட இந்த நேரத்தில் பிறந்தது என்னைக்குள்ள அவைகள் அண்டைய நாளுக்குரிய நட்சத்திரத்தை கணிச்சு என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்று சொல்லி சொல்லுவினோம் ஓரளவுத்துக்கு. அப்படித்தான் இது நடைமுறைக்கு வந்தது. அப்போ அப்படி வரையக்குள்ள வந்து அந்த எழுத்துக்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன எழுத்தில் வந்து பேர் வைக்கணுமன்ற ஒரு வரமுறை ஒன்று இருக்குது. அப்போ அதையும் சேர்த்து முந்தி வந்து பேரை கேட்ட உடனே ஆ நீங்கள் அப்போ இன்ன ராசியா இல்லை இன்ன நட்சத்திரமாண்டு கேட்குற அளவுக்கு அவைகள் முந்தி ஒரு அப்படி ஒரு நடைமுறையை வந்து வச்சிருந்தவர். அதுக்கு காரணம் வந்து சரியான அந்த நேர கணிப்பு இல்லை என்றபடியா. சரி, அதையும் தாண்டி அப்போ ஏன் வந்து இந்த லக்கினம் கணிச்சு, அதாவது வந்து பிறந்த நேரத்தை வச்சு ராசி பலனை சொல்கிறது வந்து அப்போ இல்லை இருக்கே இல்லையாண்டா இருந்திருக்குது. அப்போ அந்த நேரத்தை கணிக்கிறது எவ்வளோ கஷ்டமான காரியம். ஆனாலும் வந்து இது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னமே வந்து சித்தர்கள் வந்து இந்த நேரத்தை நேரத்தை கணிச்சது அதன் அடிப்படையில் வந்து தான் ஒரு ஜாதகத்துக்குரிய பலனை சொல்லணும் என்று சொல்லி வகுத்திருக்கணும். அப்போ மணிக்கூடு இல்லாத காலங்களில் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா மணிக்கூடு கண்டுபிடிக்கப்படாத காலங்கள்லேயே வந்து எங்களுடைய சித்தர்கள் வந்து இந்த சோதரத்தை உருவாக்கினவர்கள் வந்து அதுக்குரிய நேரத்தை வந்து சரியாக கண்டுபிடிச்சு இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த நேரத்தின் அடிப்படையிலேயே வந்து இந்த சோதரத்தை அமைச்சிருக்கணும். அப்போ அதுக்கு பிறகு வந்து இந்த ராசி பலன்ன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த புத்தகங்களில் வந்தது. முந்தி ராசி பலன் புத்தகங்கள் என்று வாரது, சில புத்தகங்களை கிழமை பலன்களும் வந்து வர்றது, தினப்பலன் இப்படியெல்லாம் வாரது. அதுகளில் இன்னும் குழப்பம் இல்லை. ஆனால் அதுகள் எதுவுமே வந்து முழுமையான பலனை தராது, இல்லாட்டி அதால் வந்து முழுமையாக பலனை சொல்ல முடியாதுன்றது தான் இங்கே ஆணித்தரமான உண்மை. அதே நேரத்தில் வந்து இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் அது வந்து முகநூலாக இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த யூடியூப்னு சொல்கிற காணொலியோ இல்லை வலையொலி தளமாக இருக்கட்டும், எதென்றாலும் வந்து இந்த ராசி பலன்ன்றது முன்னுரிமை வகிக்குது. இல்லாட்டி முன்னுக்கு எல்லாரும் அதையே பார்க்குறீங்க. அது பார்க்குறதுல தப்பில்லை. ஆனால் அதில் வந்து முழுமையான உங்களோட வாழ்க்கைக்குரிய பலன் இல்லைன்றதை வந்து தெளிவாக தெரிஞ்சு கொள்ளணும். அந்த சோதரர்களும் சொல்லினோம் என்னென்றால், இல்லை நீங்கள் எதுக்கும் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை ஒருக்கா பார்த்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளை தெரிஞ்சு அதுக்குரிய துல்லியமான பலன்களை அறிஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லினோம். அப்போ இந்த ராசி பலனோட நாங்கள் முடிச்சோம்னு சொல்லி சொன்னால் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கிற ஜாதகம்ன்றதே தேவையில்லைன்ற மாதிரி போயிடும் ஒன்று. அதே நேரத்தில் இவியலும் வந்து தங்களுக்கு போதிய அளவு வருமானம் வருகுதுன்றபடியாக வந்து இவியலும் அதை கூட்டிக் கொண்டிருக்கிறோம். சரி, அதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் நான் சொல்ல வந்த விஷயம் இல்லைன்னு சொல்ல சொன்னால், நான் சொல்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த சோதிடர் எல்லாம் வந்து இந்த ராசி பலன் சொல்லியக்குள்ள வந்து நோய்கள் வரும் என்று சொல்லி குறிப்பிடினோம். அது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட ஏற்புடையது அல்ல. அப்படி சொல்லக்கூடாது. ஜோதிடம்ன்றது வந்து ஒரு இருளில் இருந்து, அதாவது ஜோதி வெளிச்சமான ஒரு இடம்ன்றது அதுக்கு ஒரு பொருள் ஒன்று இருக்குது. இதுக்கு கணக்க பொருள்கள் இருக்குது, இல்லாட்டி கன கன அர்த்தங்கள் வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து ஜோதிடம் உண்டு. ஒருத்தர் வந்து குரு என்று சொல்லிச்சுன்னா இருச்ச இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு வர்றதுன்ற மாதிரி இந்த ஜோதிடமும் வந்து ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து சரியாக முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமையில் வந்து இல்லை ஒரு பிரச்சனையில் இருக்கைகளை வந்து ஒரு சோதிடர்கிட்ட அணுகிறார், இல்லை ஒரு ஜோதிடத்தை பார்க்க யோசிக்கிறார். அப்போ அந்த ஜோதிடர் வந்து அவருக்கு ஒரு வழிகாட்டுவார் என்றது ஆலோசனை மட்டும்தான். இந்த ஆலோசனை மட்டும்தான். எந்த ஜோதிடராலும் எந்த விதியையும் மாற்றி எழுத முடியாது. ஏனென்றால் எழுதி இருக்கிறத படிக்கிறது தான் ஜோதிடம்ன்றதை நான் எல்லா இடங்கள்லையும் சொல்கிறேன். அப்போ இந்த ஜோதிடர் என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா அவருக்கான சில முன்மொழிவுகளை முன்மொழியலாம். அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஜாதக ரீதியாக என்ன தீர்வு, அதாவது வந்து கிரகங்கள் என்ன சொல்லுது, எந்த துறையில் போனால் வந்து நல்லா இருக்கும், இல்லை எந்த துறையில் படித்தா நல்லா இருக்கும், இல்லை தனக்கு இருக்கக்கூடிய அந்த அதாவது வந்து இடர்கள் உள்ள அல்ல இன்னலுக்குரிய காலம், இதை நான் எப்படி கழிக்கிறது, எப்படி சமாளிக்கிறதுன்றதுகளை கேட்டு தெரிஞ்சு கொள்வது தான். அதுக்கு ஜாதக ரீதியாக சில கணிப்புகள் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நோய் என்று வச்சுக்கொள்வோம். நான் நோய் சம்பந்தமாக தான் இதுக்குள்ள சொல்கிறதுக்கு வந்து நான் அப்போ இந்த நோய் என்று வச்சுக்கொண்டால் சில கிரகங்கள் இந்த தெசா புத்தியின் அடிப்படையில் வந்து ஒரு சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து அந்த நோய்கள் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து தான் அது மாறும். அதாவது வந்து இப்போ உதாரணமாக ஆறாம் இடத்து அதிபதியோ இல்லை ஆறாம் இடத்துல இருக்கிற திசை கிரகத்தின் திசா புத்திகளோ நடக்கைக்குள்ள வந்து அவைகளுக்கு அந்த நோய்கள் வரக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. பொதுவாக ஆறாம் இடம், அதே நேரத்தில் நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போ அது பாதிக்கப்பட்டாலும் வருத்தம் வரும். அப்போ இப்படி வந்து சோதனம் நெடுகலும் சொல்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு கிரகத்தை வச்சுக்கொண்டு இந்த கணிப்புகளை நாங்கள் ஒரு நாளும் செய்ய முடியாது. அதுக்காக தான் ஒரு ஜோதிடரை அணுகி செய்கிறது, அதை பார்க்குறது. இப்போ இந்த ராசி பலன் சொல்கிறாக்கள் எல்லாம் என்ன சொல்லினோம்னு சொல்லிச்சுன்னா, உங்களுக்கு அதில் வருத்தம் வரும், இப்படியான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து முற்று முழுதாக இந்த சோதிடர்கள் சொல்கிறது தவறு என்று தான் நான் சொல்லுவேன். இது சோதிடர்கள் வந்து கோவிச்சாலும் பரவாயில்லை. ஏன்னு சொல்லிச்சுன்னா எல்லா சோதிடர்களுக்கும் ஒரு வாக்கு பலிதம் ஒன்று ஒன்று இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஜோதிடர்கள் சொல்லுறது வந்து அந்த மக்கள் இந்த மனதில் வந்து படியும். ஆஹா, எனக்கு இப்படியான ஒரு நோய் என்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவை இந்த மூளையில் தேவையில்லாமல் அது பதியப்படைகளில் வந்து இந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே நேரத்தில் அவைகளுக்கான மன அழுத்தம் வந்து கூறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆகவே வந்து இந்த சோதிடம் சொல்கிற ஜோ ஜோதிடர்மார் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், அந்த நோய் சம்பந்தமாக சொல்கிறது, இன்ன சாப்பாட்டை சாப்பிடுங்கோ, இப்படி எடுங்கோ. சில பேர் என்னென்னு சொல்லிச்சுன்னா, நான் முன்கூட்டியே சொல்கிறேன்றதுக்காக தங்களுக்கு ஒரு பேரொன்று கிடைக்கும்ன்றதுக்காக இப்படி சொல்கிறது. எல்லாரும் பேரெடுக்கத்தான் விரும்புவினோம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த நோய் தொடர்பாக பேசுகிறது வந்து என்னட்ட வந்து யாராவது குறிப்பு பார்க்கல நோய் சம்பந்தமாக எனக்கு என்ன வருத்தம் வருமான்னு கேட்டால் நான் உடனே சொல்கிற பதில், உங்களுக்கு வருத்தம் இருந்தால் சொல்லுங்கோ, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா வருத்தம் வரையக்குள்ள வந்து கேளுங்கோ, நான் வந்து அதுக்கான பல பதிலை சொல்லுறேன். இப்போ வந்து எனக்கு சோதரம் தெரியாதண்டே வச்சுக்கொள்ளுங்க, நான் தெரிஞ்சண்டே சொல்ல இல்லை. எனக்கு தெரியாமல் வந்து என்னட்டி ஒருத்தர் கேட்குறாரு, எனக்கு அடுத்த வருஷம் ஏதாவது வருத்தம் வருமா, இல்லை என்னுடைய பின்னடி காலத்துக்கு ஏதாவது வருத்தம் வருமான்னு சொல்லிச்சுன்னா, இல்லை எப்படியான வருத்தம் வருமாண்டா நான் பிள்ளையா சொல்லிட்டேன்ட்டே வச்சுக்கொள்ளுங்க. அவன் நான் பிள்ளையா சொல்லிட்டேன்டா அவற்றை மனதில் வந்து அந்த அவற்றை ஜாதகப்படி அவருக்கு அப்படியான ஒரு வருத்தமே வர்றதுக்கான அமைப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் நான் பிள்ளையா சொன்னபடியாக அவர் அதையே நினைச்சு நினைச்சு அதிலேயே அவருக்கு வருத்தம் வந்துடும். அப்போ இப்படியான விஷயத்தை வந்து தவிர்க்க வேணுமன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். எந்த ஜோதிடரும் வந்து நீங்கள் சொல்கிறது ஏன் பிள்ளையன்று சொல்கிறேன்னு, இல்லாட்டி இது சொல்லக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னு சொல்லிச்சுன்னா அதை விட்டுருங்கோ. அவைகளுக்கு தேவைன்னு சொல்லிச்சுன்னா உங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் வந்து அதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு சோதரர் வந்து இப்படி ராசி பலனில் சொல்லிட்டார், உங்களுக்கு இன்றைக்கு இன்னது வருமான்னு சொல்லிச்சுன்னா நல்லவைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க, தீயவைகளை வந்து தவிர்த்து விட்டுருங்க. தீயவை என்று சொல்லிச்சுன்னா நீங்கள் இப்படி சாப்பிடணும் அப்படி. இப்போ இந்த சோதரர்கள் என்னென்னு சொல்லிச்சுன்னா முதல்ல பரிகாரம் சொல்லிச்சுன்னா பிறகு பார்த்தீங்களன்னு சொல்லிச்சுன்னா அப்படி வருத்தங்களை பற்றி சொல்லினா அதை அந்த பரிகாரத்தில் வந்து ஒவ்வொரு சோதரரும் வந்து ஒவ்வொரு தெய்வங்களை வந்து சொல்லிடணும். நீங்கள் வேணுமென்று சொல்லி சொன்னால் ஒரு ராசி பலனை எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு பேப்பரும் பென்சிலும் வச்சுக்கொண்டு இல்லை பேப்பரும் பேனாவும் வச்சுக்கொண்டு எழுத பார்த்தீங்க எழுதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே தவிர்க்கப்படுறது கண்டு எதுவுமே இருக்காது. எல்லா ராசிக்கும் உல இந்த எங்களுக்கு தெரிஞ்ச அறிஞ்ச அவ்வளவு தெய்வத்தையும் வந்து பரிகாரமாக சொல்லியிருப்போம். அதே நேரத்தில் வந்து போன வருஷம் வந்து குருமாற்றத்துக்கு கொண்டு சொல்லுவினோம், இந்த வருஷம் குருமாற்றத்துக்கு கொண்டு சொல்லுவினோம். ஏனென்று சொல்லிச்சுன்னா அது இருக்கிற ராசியின் அடிப்படையில். இப்போ உதாரணத்துக்கு குருவின் வீட்டிலேயே குரு இருந்ததுன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு பலன், செவ்வாயின் வீட்டில் இருந்தால் ஒரு பலன், அடுத்தது சுக்கிரன் வீட்டில் இருந்தால் ஒரு பலன், புதனின் வீட்டில் இருந்தால் ஒரு பலன் என்று சொல்லி இப்படி ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விதமான இல்லாட்டி ஒவ்வொரு காலப்பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமான தெய்வங்களை வந்து சொல்லி கொண்டிருக்கணும். இது கூட ஏற்புடையது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இதுவும் ஏற்புடையது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு குலதெய்வம் இருக்கும், இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அடுத்ததாக வந்து இஷ்ட தெய்வம் இருக்கும், இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும். தெய்வம்ன்றது வந்து பொதுவாக இந்து சமயம் இல்லை சைவம் என்று நாங்கள் சொல்கிறது வந்து ஒன்றுதான் தெய்வம்ன்றதை தெளிவாக சொல்லுது. அதுன்ற பல ரூபங்கள் இல்லாட்டி நாங்கள் எங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி அவைகளை பிரித்து வச்சிருக்கிறோமே தவிர தெய்வம்ன்றது ஒன்று தான். அந்த ஒரு தெய்வம் வந்து நீங்கள் மனதில் நினைச்சு ஒரு கோயிலுக்கு போனாலே சரி. இப்போ இதில் வந்து இன்னும் ஒன்றை விசேஷமாக சொல்ல வேண்டியிருக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் வந்து ஒவ்வொரு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணின் தன்மை, அங்கே உள்ள அந்த எனர்ஜின்னு சொல்கிறது, அந்த மண்ணின் வைப்ரேஷன் இல்லைன்னு சொல்லுச்சுன்னா அந்த அந்த மண்ணின் இருக்கக்கூடிய வளம், இந்த வளத்தில் வந்து அதாவது வந்து உப்பு இருக்கா, அந்த கார அமில தன்மைகளை பொறுத்தெல்லாம் வந்து அது எங்களோட உடம்பில், அதாவது நாங்கள் வெறுங்காலோட அந்த ஆலயத்துக்கு நடந்து போகக்குள்ள அந்த காற்றை சுவாசிக்கக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய மரங்கள், இப்போ வேப்ப மரம் இருந்தால் நல்லமன்னு சொல்கிறோம், அதே மாதிரி ஒவ்வொரு மரங்கள் இப்படி அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற சக்திகள் வந்து எங்களுடைய உடம்பில் மாற்றத்தை நிச்சயமாக தரும். அப்போ அதுக்காக வந்து நாங்கள் எல்லா தெய்வத்தையும் வீட்டில் வச்சு வணங்கணும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு காலத்துக்கு ஒவ்வொரு தெய்வம் என்று சொல்லி வீடு முழுக்க கடைசியில் சாமி படமாக தான் இருக்கும். ஒவ்வொரு சித்தரை வழிபடுங்கோ, செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போங்க, வியாழக்கிழமை போங்கன்னு சொல்லி இப்படி நிறைய பரிகாரங்களை சொல்கிறது வந்து ம மக்களாகிய நீங்கள் வந்து குழம்பாதீங்க, அவே தங்களுக்கு தெரிஞ்சது. அதே நேரத்தில் இன்னும் ஒன்று இருக்குது, இதை நான் பிரித்து பார்க்குறேன்னு சொல்லி நினைக்காமல் இதை வடிவாக பார்த்தீங்களன்னு சொல்லி ஏன்னா இந்த வைஷ்ணவ முறையில் சோதரம் சொல்கிற ஆட்கள் வந்து வைஷ்ணவ தெய்வங்களை முன்மொழிவினம், சைவ முறையில் சொல்கிற ஆட்கள் வந்து சைவ முறையில் உள்ள தெய்வங்களை வந்து சொல்லிவினம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பரிகாரமாக வந்து இந்த சீரடி பாபா, சாய்பாபா, சித்தர்கள், ஆஞ்சநேயர், ஐயப்பன் என்று சொல்லி இப்போ நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னம் வந்த எல்லாம் வந்து என்னென்று சித்தர் காலத்து சோதிடத்துக்கு வந்து பரிகாரம் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. சரி, காலத்துக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குமென்று சொல்லி சொல்லலாம். எல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் வர்றபடியால் வந்து நீங்கள் உங்களுக்கு விரும்பினதை நீங்கள் செய்யுங்க. இருந்தாலும் வந்து இதில் கவனமாக இருந்து கொள்ளுங்க. இது இந்த பரிகாரம் சொல்லிட்டோம் இதை செய்யணும், அந்த விரதத்தை சொல்லிட்டோம் அதை செய்யணுமென்று அப்படி எல்லாம் வந்து நீங்கள் செய்ய வழிகிட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா கடைசியில் வந்து இதுக்காக வாழ்கிறது மட்டும்தான் இருக்கும். நீங்கள் உங்களோட ராசி பலனை இல்லைன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனையோ ஒரு தேவையோ வரையக்குள்ள வந்து ஒரு சோதிட ஆலோசனை வேணுமென்று சொல்லிச்சுன்னா சரியான ஒரு சோதிடரை அணுகி அவர்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன தே உங்களை நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். என்ன கேள்வியோ அதுகளை கேட்டு அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரோ அதன்படி தான் நீங்கள் இந்த பரிகாரங்களையோ வழிபாட்டு முறைகளையோ ந நடைமுறைப்படுத்த வேணுமே தவிர மற்றும்படி வந்து நீங்கள் ஒவ்வொரு இந்த என்ன யூடியூப்லும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி சொல்லுவினம். அப்போ அதுகள் எல்லாத்தையும் பார்த்துக்கொண்டு உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்கள் குழப்பிக் கொள்ளாதீங்க. மற்றது தேவை இல்லாமல் எல்லாத்தையும் வந்து மண்டைகளை எடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதுவே வந்து நல்லது கண்டு வழிகிட்டு இதுவே ஒரு கெட்டதாயிரும். அதே மாதிரி இந்த ராசிக்கல், இந்த ராசிக்கல்லும் வந்து எப்பயுமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. கூடுதலாக வந்து சூரியனையும் சந்திரனும் மட்டும்தான் ஒரு ராசிக்கு ஆதிபத்தியம் வந்து வரும். அதாவது வந்து அவைய ரெண்டு பேரும் தான் ஒரு ராசி உடையார்கள். மற்ற கிரகங்களுக்கான இந்த ராசிக்கல்கள் எல்லாம் வந்து அந்த ராசிகள் வந்து ரெண்டு ஆதிபத்தியம் பெறும். அப்போ ரெண்டு ஆதிபத்தியம் பெறையக்குள்ள இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொல்லுச்சுன்னா கன்னி ராசியில் உள்ள ஒரு ஆளுக்கு வந்து சனி வந்து அஞ்சாம் இடத்து அதிபதியாக வருவார், ஆறாம் இடத்து அதிபதியாயும் வருவார். அப்போ ஒருத்தர் உங்களுக்கு சனிக்குரியதை நீங்கள் போடுங்கன்னு சொல்லி சொன்னாரண்டா, நீங்கள் சனிக்குரிய போட்டீங்கன்னா அது உங்களுடைய அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணியத்தை கூட்டுறது மட்டும் இல்லை, ஆறாம் வீட்டின் ஆதிபத்தியத்தையும் சில நேரம் கூட்டலாம். அப்போ அதால் வந்து நீங்கள் இந்த ராசிக்கல் போடுறதிலும் வந்து சரியான கவனமாக இருக்கணும். நவரத்தினம் போடுறது, சில பேர் நவரத்தினம் போடணும், எல்லா கிரகங்களும் ஆட்சி உச்சம் பெற்றாலும் வந்து குழப்பம்தான். அப்போ அதையும் வந்து யோசித்து செய்ய வேணும். ராசிக்கல் போடுறதும் அது ஒரு வியாபாரமாகத்தான் நான் பார்க்குறேனே தவிர அதிலும் வந்து கட்டாயம் வந்து எங்களுக்கான தீர்வுகள் கிடைச்சிரும் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இல்லை அதில் வந்து ஒரு பக்கம் தீர்வு வரைகளை இன்னொரு பக்கம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் தான் இருக்குது. ஆகவே வந்து உங்களுடைய சோதிட ஆலோசனைகளுக்கு சரியான சோதிடரை அணுகுங்கோ. என்னுடைய சகல விவரங்களும் வந்து இந்த காணொளியிலேயே கீழே இருக்குது. விரும்பினால் நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னோட தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.